வணக்கம். இப்போ நான் பார்க்கக்கூடிய பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 70 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்துங்க கரெக்டாக ஒரு 9 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது பூமிங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. இது தார் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படியே பூமிங்க. உங்களுக்கு பூமியும் வந்து தார் ரோடும் வந்து ஒரே மட்டத்துக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு அக்னி மூளை கட்டாயி ஜலம் மூளை இழுத்து வாஸ்துக்கு வந்துருங்க பூமிங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் மட்டும் இருக்குதுங்க, 500 அடி இல்லைங்க. தண்ணி இருக்குதுங்க. ஆனால் அதுக்கு வந்து சர்வீஸ் கிடையாதுங்க. நம்ம தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கரெக்டாக செஞ்சேரி மலையிலேருந்து 9 கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. palladam த்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டருமே, sulur லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு சுற்றியுமே ஒரு வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்து தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. இங்கே தென்னந்தோப்பு, மல்பெரி இது அதிகமாக இங்கே பயிரிட்டுருக்காங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்குங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. காடு வந்து கிழமைக்கு நீளமாக்கிறனால வந்து கறிக்கோழி பண்ண ஓடுற அப்படின்னா கூட போட்டுக்கலாங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 20 தென்னை மரம் நம்மளுக்கு வந்துருங்க. நாட்டு மரங்க. கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. உங்களுக்கு palladam உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களை சுற்றியுமே வேறு வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம ஒரு கிணறு வெட்டி சர்வீஸ் வாங்கிட்டோம்னா இந்த போர்வெல்லே மோட்டர் மாட்டி ஓட்டிக்கலாங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு இது அருமையான பூமிங்க இது. ஏன்னா சுற்றியுமே பாருங்க தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது இந்த ஏரியாலிங்க. தார் ரோட்டு மேலே பூமி வந்துருங்க. பக்கத்தில் நம்ம வீடுகளாக இருக்கிறனால வந்து மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கரா வந்து 54 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. இதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜலமூலைங்க. உங்களுக்கு மேற்கிருந்து அது ஏரி போட்டிருக்கு பார்த்தீங்களா.
மேற்குந்து அப்படியே கிழக்கு இங்கே வந்துங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு போய் இந்த தென்னை மரம் நமக்கு லைன் மரம் போனால் நமக்கு அணிமரம் நமக்கு வருங்க. அப்படியே கிழக்கு போயிருங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது பூமிங்க. ஒரு 20 நாட்டு மரம் நம்மளுக்கு வந்துருங்க. இந்த பூமி சுற்றி ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. மண்ணும் வந்து அருமையான செம்மண் பூமிங்க. வந்தால் போனாலும் தங்குறதுக்கு வந்து பயம் இல்லைங்க. பக்கத்தில் பூரா வீடுகளாக இருக்குதுங்க. நீங்கள் வில்லேஜுக்குள்ளே இருக்கிற மாதிரியே தான் இருக்குங்க. தென்னை மரம் பாருங்க, காப்பு எப்படி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 54 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 9080737097. இதுபோல் வந்து உங்களிடம் ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.